சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் lord of three and ten, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்போ பத்தாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்து சனி ஆரம்பிச்சதுலேருந்தே லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கம் ஏற்பட்டுடுச்சுங்க வாழ்வாதாரத்தில் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் பத்தாத்துக்கு சுக்கிரன் வேறவா ஒரு மாதம் எங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போறாரா அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அமைதியாக பொறுமையாக நிதானமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சிம்மம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அது ஒரு சில விஷயம் என்னென்ன பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாகிறாரு. ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம் ஒரு மாத காலகட்டம் ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணி நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. கண்டிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு சில சில தீய பலன்கள் அப்படின்றது வரதான் வரதான் போது கொடுக்க தான் போறாரு. அந்த சிறு சிறு தீய பலன்களையும் எப்படி ஓவர்டேக் பண்றது அப்படின்றது நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் lord of three and ten, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்போ பத்தாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதாவது தொழில் ஸ்தானத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது சிம்மராசி அன்பர்களுக்கு பெரிய லெவல்ல வந்து பாருங்க ஒரு அதிர்ஷ்டமா இல்லை ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்துமா அப்படின்னு சொன்னா பெரிய லெவல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போறது இல்லை. அப்போ பெரிய லெவலில் நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. ஆனால் சின்ன லெவலில் ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு தடங்கல்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சஸ் இதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லைங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? ஆல்ரெடி நாங்கள் பாருங்கள் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி ஆரம்பித்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு லைட்டாக காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு சிலர் எங்களுக்கு ஹெவியாகவே காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க. அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடியே எங்களுக்கு வந்து பாருங்கள் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து சுய ஜாதக பிரகாரமும், அதாவது அஷ்டமத்து சனியை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னா மேபி சில மாதங்களுக்கு முன்னாடியே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுலேருந்தே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நடுக்கம் ஏற்பட்டுடுச்சுங்க வாழ்வாதாரத்தில் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் பத்தாத்துக்கு சுக்கிரன் வேறவா ஒரு மாதம் எங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போகிறாரா அப்படின்னா பெரிய லெவலில் இது கவலைப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. பொதுவாக அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சனி தானே, சனிக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, அதாவது சனிக்கு ஒரு ப்ராப்ளம் எப்படி அப்படின்னா சும்மா இருந்தால் அவனுக்கு பிடிக்காது.
மற்றவங்க வந்து பார்த்து கஷ்டப்பட்டா அவனுக்கு பிடிக்காது. கஷ்டப்பட்டானா அவங்க நல்லா வாழறாங்களே, சௌக்கியமாக இருக்காங்களே அப்படின்னு கஷ்டப்பட்டா அவங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்கள பார்த்து வயிறு எரிஞ்சா அவங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணால் பிடிக்காது. மற்றவங்களுக்கு கெடுத்தா பிடிக்காது. இது எதுவுமே சிம்மராசி அன்பர்களான உங்ககிட்ட இந்த எந்த விதமான ஹேபிட்டுமே இல்லை. நான் ரொம்ப ஜென்யூன், நான் ரொம்ப ஹானஸ்ட், நான் ரொம்ப சின்சியர், நான் ரொம்ப டெடிக்கேட்டடாக என் வேலையை செய்கிறேன். என்ன, நான் யார்கிட்டயும் தலை வணங்க மாட்டேன், யார் கால்லையும் விழ மாட்டேன், யார் சொல்லியும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு I know more than you அப்படின்ற மைண்ட் செட் இருக்குது. இது உண்மைதானா? உண்மைதான். எனக்கு சிம்மமாக இருந்தால் இப்போ வந்து எனக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும், எனக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஆழ்ந்த அறிவு அப்படின்றது இருக்க தான் செய்யும். சிம்மம், தனுசு, அதே மாதிரி மீனம், இவங்களுக்குலாம் ஒரு ஆழ்ந்த அறிவுன்றது இருக்க தான் செய்யும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பெரிய லெவலில் நம்மளுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, முடிஞ்சால் மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கலாம், முடியலையா இக்னோர் பண்ணிட்டு போகலாம். அதாவது பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்னா பிரச்சனையே முடிஞ்சிச்சு. பொதுவாக கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், நீ வந்து பொறுமையாக இருக்கணும். அதாவது நீ அமைதியாக இரு, எந்தெந்த காலகட்டத்தில் அமைதியாக இரு, பொறுமையாயிரு, மௌனமாயிரு, எந்தெந்த காலகட்டத்தில் அப்படின்னு ஒரு ஒரு லிஸ்டே சொல்லியிருப்பார். அதில் சில வார்த்தைகளை நான் சொல்கிறேன். எப்போ உனக்கு பிரச்சனை வருதோ அப்போ அமைதியாயிரு, மௌனமாயிரு, முக்கியமாக மௌனமாயிரு. எப்போ யாரும் உன்னை மதிக்கலையோ மௌனமாயிரு. எப்போ உன்னை யாருக்குமே பிடிக்கலையோ மௌனமாயிரு. எப்போ உன்னோட பிரச்சனை தலை தூக்கி தலை விரிச்சு தலை தூக்கி நிற்குதோ அப்போ மௌனமாயிரு. எப்போ உன் சொந்தங்கள் எல்லாம் உன்னை நிராகரிக்கிறாங்களோ அப்போ மௌனமாயிரு. எப்போ உனக்கு பிரச்சனையிலேருந்து உனக்கு ஃபேஸ் பண்ணவே முடியல, உனக்கு துக்கம் தாங்கலையோ அப்போ நீ மௌனமாயிரு. இந்த மாதிரி கோபம் வரும்போது மௌனமாயிரு. இந்த மாதிரி நீ எப்பப்போ மௌனமாக இருக்கணும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. அப்போ சிம்மம் இந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தையை தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சிஸ்ட் பண்ண விருப்பப்படுறேன். மௌனமாக இருங்க. எப்போ காம்ப்ளிகேஷன்ஸ் வருதோ, நேரமும் காலமும் நட்சத்திரமும் நாளும் கோலும் நல்லது செய்யலையோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மௌனமாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள், பெருசாக யோசிக்கவே வேண்டாம். அழறது, வருத்தப்படுறது, கஷ்டப்படுறது எதுவுமே வேண்டாம். மௌனமாக இருந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் பாட்டுன்னு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சனி தூரம் போய் உட்காருவா, சனி உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டா. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். லைட்டாக காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சிம்மம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அது ஒரு சில விஷயம் என்னென்ன அப்படின்னா, உங்கள் கையிருப்பு பத்து ரூபாய் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, லட்ச ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் சரி, கையிருப்பு யார் ரொம்ப நெருங்கினவங்க வந்து கேட்டாலும் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நூறு முறை யோசிங்க. கையிருப்பை கரைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது அஷ்டமத்து சனியே செய்வான். இந்த ஒரு மாசத்துல சுக்கிரனும் அது கொஞ்சம் எரியிற விளக்குல எண்ணெய் ஊற்றி விடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவான், ஆக்ட் பண்ணுவான் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், மௌனமாக இருங்க.
மூணாவது, தொழில் செய்கிற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், மௌனமாயிருங்க. நாலாவது, சுற்றமும் சூழ வந்து பார்த்தீங்கன்னா நட்பும் உங்களுக்கு ப்ராப்ளமை ஏற்படுத்த பார்க்கும், மௌனமாயிருங்க. அஞ்சாவது, ஆரோக்கியத்தில் சில பல பிரச்சனைகள் வரும், மௌனமாக இருந்து ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னாலும் உடனே போய் ஒரு மருத்துவரை பாருங்க, அதுக்கு உரிய மருந்துகள் அப்படின்றது சிகிச்சை அப்படின்றத எடுத்துக்கோங்க. முக்கியமாக வந்து பாருங்க, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே வாய்ப்பு உண்டு, கண்டிப்பாக வந்தே தீரும். சிம்மம் நீங்கள் வந்து பாருங்க, ஒரே முட்டை ஜீரோக்கு போயிடுவீங்க, அதில் பாதாளத்துக்கு போயிடுவீங்க, அது எதுவுமே உண்மை கிடையாதுங்க. மனுஷங்களா பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தான் வரணும் இல்லைங்களா? நம்ம இப்போ முதல்ல உங்களுக்கு பேசும்போது நான் சொன்ன வார்த்தை தான், கிருஷ்ண பரமாத்மா சொன்ன வார்த்தை தான். நல்லா இருக்கும்போது ரெண்டு பேச்சு பேசுறீங்க அப்படின்னா நாளும் கோளும் நட்சத்திரமும் நம்மளை சுற்றி எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னும் போது அந்த ரெண்டு பேச்சு கூட பேசாதீங்க. எனக்கு சூப்பராக இருக்குங்க, நான் இருபதாயிரம் பேச்சு பேசுவேன், இரநூறு பேச்சு பேசுவேன், அது வேண்டாம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாலே பெருசாக வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாதுங்க. இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்தில் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்கள், அறந்தாங்கி பக்கத்தில் எட்டியத்தளி அப்படின்ற ஒரு ஊருக்கு அங்கே அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது, அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அஷ்டம சனிக்குனே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் அது. இல்லைங்க எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல, நாங்கள் சென்னையில் இருக்கோம் அப்படின்னா சென்னையில் வந்து பாருங்கள் பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனியே அவனோட பாவங்களை தொலையறதுக்காக இந்த ஈசனை வந்து வழிபாடு பண்ணால், இது அகத்தியூர்னோட ஒரு அறிவுரையினால அப்படின்னு சொல்றது உண்டு, சிவனே சொன்னார் அப்படின்ற ஒரு கதையும் உண்டு. அது எந்த கதை அப்படின்றது வேண்டாம், எந்த கதை உண்மை அப்படின்றது வேண்டாம். பொதுவாகவே புராண கதை ஒவ்வொன்றுத்துக்கும் பல காரணங்கள் இருக்கும், பல விதமாக அதை வந்து விவரிப்பாங்க. ஆக மொத்தம் சனி பகவான் அங்கே வந்து அந்த ஈசன் அகஸ்தீஸ்வரர் பொழிச்சலூர்ல வழிபாடு பண்ணி அவரோட தோஷத்தை அவரோட பாவத்தை நீங்க பெற்றார் அப்படின்றதுக்கு இன்றளவும் அங்கே அத்தாட்சி இருக்கு. எப்படி அப்படின்னா சனி பகவான் அங்கே சின்முத்திரையோட காட்சி கொடுப்பார். அங்கே போயிட்டு ஈசனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு சனிக்கு கருங்குவளை மாலை சாத்தி எள்ளு விளக்கு ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த எள்ளு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றது கூட அங்கே போகும்போது இவ்வளோண்டு எள்ளு விளக்கு இவ்வளோண்டு எள்ளு போட்டு ஒரு ஒரு மூட்டை கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற காசுக்கு நல்லா தாராளமாக எள்ளு போட்டு கொடுக்கலாம், மக்களோட பாவம் தாராளமாக தொலையிட்டோம் அப்படின்னு. அப்போ நீங்கள் போகும்போது நல்ல எள்ளு போட்டு ஒரு கருப்பு துணியில் எள்ளு விளக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே அகல் வாங்கி ஏற்றுக்கோங்க. அந்த எள்ளு அந்த முடிச்சும் சேர்த்து கூட ஏற்றிக்கோங்க, தப்பு இல்லை. நம்ம பாவம் தாராளமாக தொலையிட்டோம், சனி சட்டுன்னு பிரீத்தி ஆகட்டும் அப்படின்னு அந்த விஷயத்த நம்ம செய்யலாம். செய்யும்போது இப்போ நேராக போயிட்டு சனிக்கு கருங்குவளை மாலை சாத்தி சனிக்கு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு வந்துடக்கூடாது. சனி நீ தோஷ நிவர்த்தி யாரை வந்து வழிபாடு பண்ணி நிவர்த்தி ஆனா அப்படின்னா அங்கே இருக்க பரமேஸ்வரனை. பரமேஸ்வரனுக்கு வில்வம் வாங்கிட்டு போங்க, பரமேஸ்வரனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க.
பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு சனிக்கு இந்த வேலை செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க பொதுவான பலன்கள், இது கோச்சார பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க என்னோட வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கு. அந்த முக்கியமான விஷயன்றது சொத்து வாங்குறதா இருக்கலாம், கார் வாங்குறதா இருக்கலாம், பிள்ளைக்கு திருமணம் நிச்சயம் பண்ணுறதா இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, அதுவும் உங்ககிட்ட பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.